கிருஷ்ணகிரியில் துவங்கிய மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சர்தார் மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால் போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு அரங்கில் துவங்கிய விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சர்தார் மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால் போட்டிகளை துவக்கி வைத்தார். இன்று கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கபடி, பூப்பந்து, கால்பந்து, கிரிக்கெட், சிலம்பாட்டம் ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. மொத்தம் 864 இன்று கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்தும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இப்போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவி பரிசுத் தொகை மற்றும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது பயிற்றுநர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். மாவட்ட அளவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் அடுத்த மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் அரசு செலவில் அழைத்துச் செல்லப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
நீங்களும் போற வாங்க. நீங்க வாங்கண்ணா. தம்பி வாப்பா.
இந்த போட்டிக்கு தலைமை தாங்கி ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது விளையாட்டு மாவட்ட இளைஞர் நல அலுவலர் அவர்களை வருக வருக வரவேற்று மற்றும் வீரர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று இறைவன்.
இல்ல, தயவு செய்து வாங்கி போனா தந்து வந்து கொடுத்துருங்க.